மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் பதினாறு, தேனி, ஆயத்து எழுபத்தைந்து முதல் நூறு வரை. அல்லாஹ் உதாரணம் கூறுகின்றான். பிரிதொருவனுக்கு உடமையாக்கப்பட்ட எந்த பொருளின் மீதும் உரிமை பெறாத ஓர் அடிமை. மற்றொருவனோ நம்மிடமிருந்து அவனுக்கு நல்ல பொருட்களும் கொடுத்திருக்கின்றோம். அவனும் அவற்றிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவு செய்கின்றான். இவ்விருவரும் சமமாவாரா? புகழனைத்தும் அல்லாவுக்கே. என்றாலும் அவர்களில் பெரும்பாலானோர் அறிந்து கொள்வதில்லை. மேலும் அல்லாஹ் இரு மனிதர்களைப் பற்றி உதாரணம் கூறுகின்றான். அவ்விருவரில் ஒருவன் ஊமை, எந்த பொருளின் மீதும் சக்தியற்றவன். தன் எஜமானனுக்கு பெரும் சுமையாகவும் அவன் இருக்கின்றான். எங்கு அவனை அனுப்பினாலும் அவன் யாதொரு நன்மையையும் கொண்டு வரமாட்டான். மற்றவனோ தானும் நேர்வழியிலிருந்து நீதியை கொண்டு ஏவுகின்றான். இவனுக்கு சமமாவானா? மேலும் வானங்களிலும் பூமியிலும் உள்ள ரகசியம் அல்லாவுக்கே உரியது. ஆகவே வேலையின் விஷயம் இமை கொட்டி விழிப்பது போல் அல்லது சமீபத்தில் இல்லாமல் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். உங்கள் தாய்களின் கர்ப்பங்களிலிருந்து நீங்கள் ஒன்றுமே அறியாதவர்களாக இருந்த நிலையில் உங்களை அல்லாஹ் வெளிப்படுத்துகின்றான். அன்றியும் உங்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அவனே அமைத்தான். வானத்தின் வெளியில் கட்டுப்பட்டு பறக்கும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அவற்றை தாங்கி நிற்பவன் அல்லாவை தவிர வேறு எவரும் இல்லை. நிச்சயமாக இதில் நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல்லாஹ் உங்களுக்கு உங்கள் வீடுகளை அமைதி தலமாக ஏற்படுத்தியுள்ளான். உங்கள் பிரயாண நாட்களிலும் நீங்கள் தங்கும் நாட்களிலும் உங்களுக்கு எளிதாக இருக்கும் கால்நடைகளின் தோள்களிலிருந்தும் வீடுகளை உங்களுக்கு ஆக்கினான். வெள்ளாட்டின் ரோமங்கள், ஒட்டகையின் ரோமங்கள், செம்மறியாட்டின் ரோமங்கள் ஆகியவற்றிலிருந்தும் உங்களுக்கு ஆடைகளையும் குறிப்பிட்ட காலம் வரை சுகத்தையும் அமைத்து தருகின்றான்.
இன்னும் அல்லாஹ் தான் படைத்துள்ளவற்றிலிருந்து உங்களுக்கு நிழல்களையும் ஏற்படுத்துகின்றான். மலைகளிலிருந்து உங்களுக்கு குகைகளையும் ஏற்படுத்தினான். இன்னும் வெப்பத்திலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய சட்டைகளையும் உங்களுடைய போரில் உங்களை பாதுகாக்கக்கூடிய கவசங்களையும் உங்களுக்காக அமைத்தான். நீங்கள் முற்றிலும் வழிபட்டு நடப்பதற்காக. இவ்வாறு தன் அருட்கொடைகளை உங்களுக்கு பூர்த்தியாக்கினான். எனினும் இவர்கள் புறக்கணித்து திரும்பி விடுவார்களாயின் உம்மீது உள்ளதெல்லாம் தெளிவாக சேர்ப்பிப்பதுதான். அல்லாவின் அருட்கொடைகளை அவர்கள் நன்றாக அறிகிறார்கள். பின்னர் அதனை அவர்கள் நிராகரிக்கின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் நிராகரிப்பவர்களாகவே இருக்கின்றனர். ஒவ்வொரு சமூகத்தாரிலிருந்தும் ஒரு சாட்சியை நாம் எழுப்பும் நாளில் நிராகரிப்பவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது, இடங்கொடுக்கப்படவும் மாட்டாது. அக்கிரமக்காரர்கள் வேதனையை பார்க்கும்போது அவர்களுக்கு லேசாக்கப்படவும் மாட்டாது. அன்றியும் அவர்கள் தாமதப்படுத்தப்படவும் மாட்டார்கள். இன்னும் இணை வைத்தவர்கள் தாங்கள் இணை வைத்தவர்களை பார்ப்பார்களாயின், எங்கள் இறைவனே, நாங்கள் இணை வைத்துக் கொண்டிருந்தவர்கள் இவர்கள்தான், உன்னையன்றி நாங்கள் இவர்களைத்தான் வணங்கிக் கொண்டிருந்தோம் என்று அவர்கள் கூறுவார்கள். அதற்கு நிச்சயமாக நீங்கள் பொய்யர்களே என்னும் சொல்லை அவர்கள் மீது வீசுவார். இன்னும் அந்நாளில் அவர்கள் அல்லாவுக்கு அடிபணிவார்கள். பின்னர் இவர்கள் இட்டு கட்டி கொண்டிருந்தவையெல்லாம் இவர்களை விட்டும் மறைந்துவிடும். எவர்கள் நிராகரித்துக் கொண்டும் அல்லாவின் பாதையை விட்டு தடுத்து கொண்டும் இருந்தார்களோ அவர்களுக்கு குழப்பம் உண்டாக்கிக் கொண்டிருந்தமைக்காக நாம் வேதனைக்கு மேல் வேதனையை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்போம். இன்னும் ஒவ்வொரு சமூகத்திலும் அவர்களிலிருந்தே அவர்களுக்கு எதிரான சாட்சியை எழுப்பி அந்நாளில் உம்மையும் இவர்களுக்கு எதிரான சாட்சியாக நாம் கொண்டு வருவோம். மேலும் இந்த வேதத்தை ஒவ்வொரு பொருளையும் தெளிவாக்குகிறதாகவும் நேர்வழி காட்டியதாகவும் பெரும் கிருபை உடையதாகவும் சாந்தியையும் சமாதானத்தையும் விரும்புபவர்களுக்கு நற்செய்தியாகவும் உம்மீது நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம்.
நிச்சயமாக அல்லாஹ் நீதி செலுத்துமாறும் நன்மை செய்யுமாறும் நெருங்கியவர்களுக்கு கொடுப்பதையும் கொண்டு ஏவுகின்றான். அன்றியும் மானக்கேடான காரியங்கள், பாவங்கள், அக்கிரமங்கள் செய்தல் ஆகியவற்றை விட்டும் விலக்குகின்றான். நீங்கள் சிந்திப்பதற்காக அவன் உங்களுக்கு நல்லுபதேசம் செய்கின்றான். இன்னும் நீங்கள் அல்லாவின் பெயரால் செய்யும் சத்தியங்களை நிறைவேற்றுங்கள். அல்லாவை சாட்சியாக வைத்து சத்தியம் செய்து அதனை உறுதிப்படுத்திய பின்னர் அச்சத்தியத்தை முறிக்காதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்வதை நன்கு அறிபவன். நீங்கள் ஒருவளைப் போன்று ஆகிவிடாதீர்கள். அவள் நூலை நூற்று நன்கு முறுக்கேற்றிய பிறகு தானே அதை துண்டு துண்டாக்கிவிட்டாள். ஒரு சமூகத்தார் மற்றொரு சமூகத்தாரை விட அதிகமானவர்களாக இருக்கிறார்கள் என்னும் காரணத்தினால் நீங்கள் உங்கள் சத்தியங்களை உங்களுக்கிடையே ஏமாற்றுவதற்கு சாதனங்களாக்கிக் கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை சோதிப்பதெல்லாம் இதன் மூலமாகத்தான். இன்னும் நீங்கள் எதில் பேதப்பட்டுக் கொண்டிருந்தீர்களோ அவன் இறுதி நாளில் நிச்சயமாக உங்களுக்கு தெளிவாக்குவான். மேலும் அல்லாஹ் நாடியிருந்தால் உங்களை ஒரே சமுதாயத்தவராக ஆக்கியிருப்பான். என்றாலும் தான் நாடியவர்களை வழிகேட்டிலேயே விட்டு வைக்கின்றான். இன்னும் தான் நாடியவர்களை நேர் வழியில் சேர்ப்பிப்பான். நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள். நீங்கள் உங்கள் சத்தியங்களை உங்களுக்கிடையே துரோகங்களுக்கு ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அவ்வாறாயின் நிலை பெற்ற பாதம் சருகிவிடும். அன்றியும் நீங்கள் அல்லாவின் பாதையை விட்டும் தடுத்துக் கொண்டிருந்த காரணத்தினால் துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். உங்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. இன்னும் அல்லாவை கொண்டு செய்து கொண்ட உடன்படிக்கையை மன இச்சைக்கு நீங்கள் விட்டுவிடாதீர்கள். நீங்கள் அறிந்தவர்களாக இருப்பின் அல்லாவிடம் இருப்பதுதான் உங்களுக்கு மிகவும் மேலானதாக இருக்கும். உங்களிடம் இருப்பவையெல்லாம் தீர்ந்துவிடும். அல்லாவிடம் இருப்பதே நிலைத்திருக்கும். எவர்கள் பொறுமையுடன் சகித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றிலிருந்து மிகவும் அழகான கூலியை நிச்சயமாக நாம் கொடுப்போம்.
ஆணாயினும் பெண்ணாயினும் நம்பிக்கையாளராக இருந்து யார் நற்செயல்கள் செய்தாலும் நிச்சயமாக நாம் அவர்களை மனமிக்க தூய வாழ்க்கையில் வாழச் செய்வோம். இன்னும் அவர்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றிலிருந்து மிகவும் அழகான கூலியை நிச்சயமாக நாம் கொடுப்போம். மேலும் நீர் குரானை ஓதுவீராயின் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாவிடம் காவல் தேடிக் கொள்வீராக. எவர்கள் நம்பிக்கை கொண்டு தம் இறைவனை முற்றிலும் சார்ந்திருக்கின்றார்களோ அவர்கள் மீது நிச்சயமாக அவனுக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை. திடனாக அவனுடைய அதிகாரமெல்லாம் அவனை காரியஸ்தனாக ஆக்கிக் கொள்கிறவர்கள் மீதும் அவனுக்கு இணை வைத்தார்களே அவர்கள் மீதும் தான். அல்ஹம்துலில்லாஹ்.